பணங்குடியை சேர்ந்த பெரிய நாயகம் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து பதினெட்டாம் குடியை சேர்ந்த ரிஸ்வான் ரித்திக் அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு சோழம்பட்டியை சேர்ந்த தங்கம் நினைவு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு கீழவளவு நல்ல ஐயனார் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து கட்டாணிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காலை சார்பாக
வண்டி வெளியில போட்டோம்.
வேற வெளியில போனாலும் சந்தான உள்ளாம்பா.
வேன் வெளியில போனா டான்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
கட்டாணிப்பட்டி கொம்பன் காலை சார்பாக மதுரை மாநகரி தேவா அவரது மதுரை காலை.
வேணாம் வேணாம்.
சென்னாரப்பட்டி அம்மாச்சி அம்மன் ரோஜா வீரர்கள்.
தொடர்ந்து
மதுரை மாவட்டம் வேலூர் சுக்காம்பட்டி செல்வபாண்ட ஐயனார் வீரர்கள்.
Okay, time start. Okay, time start. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள வளையகுளத்துப்பட்டி பழனி அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு
மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்களுக்கு கொண்டாடி பத்தி கிளம்பியது.
அந்த காலையினை கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மற்ற மேல்நாடு ஏ வெள்ளாளப்பட்டி பொன்னம்மாள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெரிய கருப்பன் தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐந்து ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி தெரிவிக்க உள்ளார்கள்.
விழாக்குழுவினர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு. அப்ப முன்னாடி முடியாது, என்ன போய் ஓடுமாங்க மாடு ஆடிக்கிறதுக்கு முன்னாடி முடியாதீங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கீழையூர் ஈவன் மாஸ்டர் மற்றும் விவேக் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான பரிசு தொகை வந்து குவிந்தப்பட உள்ளன. அத்தனை பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவே உள்நாடு மற்றும் வெளிநாடு மக்கள் காண்கும் விதமாக நேரடி ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற பி கே மீடியா பிரபாகரன் கலைக்கூடம் நிறுவனத்தார்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள பழனி அவர்கள் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திரு பெரிய கருப்பத்தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று கீழையூரை சேர்ந்த ஈவன்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கீழே ஈவன் மாஸ்டர் மற்றும் விவேக் கிளிக் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வெள்ளலூர் நாடு முருகன்பட்டியை சேர்ந்த பாண்டியம்மாள் சண்முக பாண்டியனுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. ஏ வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த பந்தல் அமைப்பாளர் திரு ரவிச்சந்திரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து விழுந்தமன உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள வளையகுளத்துப்பட்டி பழனி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மற்ற மேல்நாடு ஏ வெள்ளாளப்பட்டி பொன்னம்மாள் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்தை சொன்னாலே, வடமாடு நிகழ்ச்சியை உச்சரித்தாலே அரிட்டாபட்டிக்கு தனி சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டி இளம காளையா காளைகளா? அப்ப ஆள ஒரு ஆள் எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கிறீங்க, வெண்டி சுண்டி இருக்கக்கூடாது. மாடு தும்முல பிடிக்கிறதுக்கு முன்னாடி மாடு ஒரு ஆள் இருக்கணும். ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா மாறி மாடு வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படும். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி அருள் வாழ்த்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு இளம நாயகியம்மன் கோவில் காளையினுடைய நினைவாக அரிட்டாபட்டி இளம நாயகியம்மன் மாடுபிடி குழு வீரர்களின் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடியை சேர்ந்த சுப்பிரமணிய நினைவாக நேதாஜி வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு கோர வைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அழைப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் மணங்குடியை சேர்ந்த பெரிய நாயகம்மன் வீரர்கள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு கோர வைக்கப்படுகிறார்கள்.
காளையர்களா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வாழ்ந்த ஒரு ஆளு, வாழ்ந்த ஒரு ஆளு. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் நத்தம் மேலாடு ஓ வெள்ளாளப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? அதே மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டு வளைவு குளத்துப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? பழனி அவர்கள் வாழ்ந்த ஒரு ஆள் தம்பி, தம்பி வாழ்ந்த ஒரு ஆளு. ரெண்டு தடவை சொல்லியாச்சு. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? நத்தம் மேலாடு பொன்னம்மாள் வீரர்களை வெள்ளாளப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
வெள்ளாளப்பட்டி பரிசு வாங்கிட்டு போயிருங்க. வெளியே போயிட்டா கண்டிப்பா பரிசு கிடைக்காது. கையோட வந்து பரிசு வாங்கிட்டு போயிருங்க.